Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தங்காலை வீட்டை சென்றடைந்தார் மஹிந்த. நாடு முழுவதும் விசேட சுற்றி வளைப்பு, ஐயாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் கைது. ஒன்பது மாத கால பகுதியில் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான வாகனங்கள் இறக்குமதி. போலீஸ் திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு. கெஹல் பத்ரபத்மே விசாரணையில் திடீர் திருப்பம், இராணுவ அதிகாரி கைது. பிரபல வங்கியில் நடந்த பாரிய மோசடி அம்பலம். தடம் புரண்ட பொடிமெனிக்கு ரயில் சேவைகள் பாதிப்பு. நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளர்கள் கைது. இன்றைய வானிலை முன்னறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தங்காலை பெலியத்தவில் உள்ள தனது இல்லத்திற்கு சற்று முன்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சென்றடைந்துள்ளார். இந்நிலையில் அங்கு முன்னாள் ஜனாதிபதியை அவரது ஆதரவாளர்கள் கூடி வரவேற்பளித்துள்ளார்கள். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்டதன் பின்னர் கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அவர் வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது ஐயாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விசேட சுற்றி வளைப்பின் போது பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் அறுநூற்றி அறுபத்தி ஒரு பேரும், சந்தேகத்தின் பேரில் முப்பத்தி ஒன்பது பேரும், பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஐநூற்றி அறுபத்தி நான்கு பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் நாற்பத்தி நான்கு சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி நான்கு சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் நான்காயிரத்தி இருநூற்றி ஏழு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த ஜனவரி முதலாம் தேதி முதல் செப்டம்பர் வரை மொத்தம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஆறு வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அரசாங்க நிதி பற்றிய குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஏழு வாகனங்கள் ஏற்கனவே சுங்கத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுவிக்கப்பட்ட வாகனங்களில் தொன்னூற்றி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்று மோட்டார் சைக்கிள்கள், நாற்பதாயிரத்து முன்னூற்றி இருபத்தி மூன்று மோட்டார் வாகனங்கள், ஒன்பதினாயிரத்து இருபத்தி ஐந்து முச்சக்கர வண்டிகள், ஐயாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி எட்டு வணிக வாகனங்கள் மற்றும் எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு வேன்கள் மற்றும் பேருந்துகள் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுங்க திணைக்களம் நானூற்றி இருபத்தி ஒன்பது பில்லியன் வருமானத்தை ஈட்டியுள்ளது. இந்த காலகட்டத்தில் வாகன இறக்குமதிக்காக முப்பதாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு கடிதங்கள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றின் மொத்த மதிப்பு ஆயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்றும் அந்த குழு மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை போலீஸ் திணைக்களத்தினால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளுக்கான கட்டண விபரங்கள் தொடர்பில் விசேட அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கட்டண மாற்றங்கள் தொடர்பில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாடு பயணம் செய்யும் ஒருவருக்கு நிகழ்நிலையில் போலீஸ் தடையகற்றல் அறிக்கையொன்றை பெற்றுக்கொள்வதற்கு ஐயாயிரம் ரூபாய் அறவீடு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒளிபரப்பு மேற்கொள்வதற்காக ஆறு மணித்தியாலங்களுக்கு ஐநூறு ரூபாவும் ஆறு முதல் பனிரெண்டு மணித்தியாலங்களுக்கு ஆயிரம் ரூபாவும் பனிரெண்டு மணித்தியாலங்களுக்கு மேற்பட்ட நேரத்துக்கு இரண்டாயிரம் ரூபாவும் அறவீடு செய்யப்படவுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கான போலீஸ் தலையகற்றல் அறிக்கைகளுக்காக ஐநூறு ரூபாய் அறவீடு செய்யப்படவுள்ளது. உள்நாட்டு தேவைகளுக்காக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் வழங்கப்படும் போலீஸ் தடையகற்றல் அறிக்கைக்காக முன்னூறு ரூபாய் அறவீடு செய்யப்படவுள்ளது. முறைப்பாடு ஒன்றில் நகல் பிரதியை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு பிரதிக்கு தலா ஐம்பது ரூபாய் அறவீடு செய்யப்படவுள்ளது. இந்த கொடுப்பனவுகள் செலுத்தப்படும் போது உரிய பற்றுச்சீட்டுகளை மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என போலீஸ் திணைக்களம் மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. கெகல்பத்ர பத்மி மற்றும் கொமாண்டோ சலிந்த ஆகியோருடன் தொடர்புடைய இராணுவ அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இராணுவ அதிகாரி இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர். கெகல்பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்த ஆகியோருக்கு துப்பாக்கிகளை வழங்கிய குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் பல குற்ற செயல்களில் ஈடுபட்டிருந்த பாதாள உலக குழு தலைவர் கெகல்பத்ர பத்மே சமீபத்தில் இந்தோனேசிய போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். தற்போது அவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதோடு அவர் உட்பட கைது செய்யப்பட்ட ஐந்து பாதாள உலக புள்ளிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் பிரபல தனியார் வங்கியின் போலியான இணையதளத்தை உருவாக்கி மோசடி செய்த நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வங்கிக்கு சொந்தமான ஐம்பது மில்லியன் ரூபாய் மோசடியாக பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த உத்தரவை கொழும்பு தலைமை நீதிபதி அசங்க எஸ் போதரகம பிறப்பித்துள்ளார். இந்த மோசடி திட்டம் நாட்டிற்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த மோசடியை பற்றிய தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். மேலும் மோசடியுடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களையும் உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களாக இருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. பொடிமெனிக்கே ரயில் தடம் புரண்டமையினால் மலையக ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக ரயில் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். காலை எட்டு ஐம்பது மணிக்கு பதுளையிலிருந்து கண்டி மற்றும் கொழும்பு கோட்டை நோக்கி செல்லும் பொடிமெனிக்கே எக்ஸ்பிரஸ் ரயில் இலக்கம் ஆயிரத்து ஆறு தடம் புரண்டுள்ளது. அன்று காலை ஒன்பது பத்து மணியளவில் பதுளை மற்றும் காலியல ரயில் நிலையங்களுக்கு இடையில் குறித்த ரயில் தடம் புரண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் ரயில் சேவைகள் தாமதமாக இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் குறித்த நிலையத்தை கடந்து செல்ல திட்டமிடப்பட்டுள்ள ரயில்களும் தாமதமாக இயக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபையின் இரண்டு முன்னாள் பணிப்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் சுமேத ரட்நாயக்க மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் காணிகளுக்கான முன்னாள் பணிப்பாளர் ஆகியோர் கைதாகியுள்ளனர். முன்னாள் பணிப்பாளர்கள் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. மேல் சபரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு உவா மாகாணங்களில் பல இடங்களில் இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த பிரதேசங்களில் வாழும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.